காஞ்சிபுரம் மாவட்டம் வாலாஜாபாத் பேரூராட்சிக்கு உட்பட்ட தனியார் திருமண மகாலில் நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் திட்ட முகாமை உத்திரமேரூர் சட்டமன்ற உறுப்பினர் கா. சுந்தர் குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து முகாமில் விண்ணப்பித்த பயனாளிகளுக்கு உடனடியாக கலைஞர் உரிமைத்தொகை விண்ணப்பம், மகளிர் சுய உதவி தொழில் கடன், புதிய குடும்ப அட்டை, வருவாய்த்துறை சான்றுகள், மாற்றுத்திறனாளிகளுக்கான நலத்திட்ட உதவிகள், சமூக நலத்துறை நலத்திட்ட உதவிகள் ஆகியவற்றை வழங்கி பல்வேறு துறை சார்ந்த அரசு திட்டங்களில் பயனாளிகள் விண்ணப்பிப்பதை ஆய்வு செய்து மேற்கொண்டார். ஆய்வின் போது காஞ்சிபுரம் சார் ஆட்சியர் ஆஷிக் அலி, வாலாஜாபாத் பேரூராட்சி தலைவர் இல்லாமல்லி ஸ்ரீதர், வாலாஜாபாத் ஒன்றிய குழு துணைத் தலைவர் பி. சேகர், உள்ளாட்சி மன்ற பிரதிநிதிகள் மற்றும் அரசு அலுவலர்கள் கலந்து கொண்டனர். SAANDROR KURAL செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் ஆகாஷ் பச்சையப்பனுடன் செய்தி வாசிப்பாளர் முத்துலட்சுமி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள SAANDROR KURAL பக்கத்தை ஃபாலோ.